இந்த காட்சி அப்படி சிந்து சமவெளி முத்திரையில்
ஓ ஓ, அதாவது இந்த ஆதிரையான் தரிசனம் இப்ப நீங்க வந்து வான சாஸ்திரத்தையும் ஜோதிட சாஸ்திரத்தையும் இணைத்து அதுல வணங்கக்கூடிய விஷயத்தையும் சொல்லி இந்த குறியீடு ஆ
கீழே கீழே ஒருத்தர் கிடக்குறான், அதையும் போடுறான். அப்போ அது கீழே கிடக்குறான். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வானசாஸ்திரத்தில் வட வேற பேர்கள்லாம் சொல்லுவாங்க. நம்ம முயலகன்னு சொல்கிறோம், அது வேற பேர், ஆங்கில பேர் சொல்லுவாங்க. அதுக்கு கீழே இந்த குறியீடுக்கு கீழே என்ன பண்ணிருக்கான், 4 வரியில எழுத்து எண்களை போட்டிருக்கான், எண்கள் குறிச்சிருக்கான்.
இது சிந்து சமவெளி சாதகத்துல இருக்குங்கிறீங்க. எண்கள்
அது என்ன சொல்றான்னா, முதல் வந்து 9, அடுத்தது 6, அடுத்தது 6, அப்புறம் 10 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 எண்ணிக்கை இருக்கும். 9 6 6 10. என்னன்னு சொன்னால் 9 10.
9 6 6 10 4 எண்கள்.
அது 10ங்கிறத சொல்கிறேன், 9ஐயும் போட்டு 10ஐயும் போடுறான், ரெண்டையும் சேர்த்து போடுறான். நம்ம தமிழ் கணக்கு ஆண்டு கணக்கில் பார்த்தீங்கன்னா இந்த போன வருஷமும் இந்த வருஷமும் சேர்த்து ஆங்கில ஆண்டில் வரும். அப்போ என்ன சொல்லுவோம்னா, இது மேல் செல்லாம் நின்ற எதிராம் ஆண்டு அப்படின்னு கல்வெட்டில் வரும். அப்போ 9669, 9670 அப்படின்னு குறிக்கிறான்.
ஓகே.